Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெண்டைக்காய் மிளகு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நம்ம இந்த மாதிரி வெண்டைக்காயை அழகாக எடுத்து வச்சுக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் மிளகுத்தூளையும் உப்பையும் ஒன்றா கலந்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வெண்டைக்காவை பார்த்தீங்கன்னா நடுவில் ரெண்டாக கீறி அதில் இந்த மாதிரி மிளகுத்தூளையும் உப்பையும் கலந்து வச்சுருக்க அந்த பொடிங்களை இந்த மாதிரி உள்ளே தடவிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே தேவையில்லாமல் இருக்கிறத இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அழகாக நடுவில் வகுந்து விட்டு நாலா பக்கம் வகுந்து விட்டு நல்லா அந்த மிளகுத்தூளையும் உப்பையும் கலந்து உள்ளே வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே வச்சுட்டு இதே போலயே நம்ம எல்லா இதுலேயுமே நான் தடவி எடுத்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக அப்படி தடவி எடுத்து வச்சிடணும் எல்லா வெண்டைக்காயிலையுமே. நடுவில் இந்த மாதிரி கீறிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கீறி அழகாக அப்படி பிரித்து அழகாக அந்த பொடியை தூக்கி உள்ளார வச்சு நல்லா அப்படி தடவி விட்டு அழகாக மேலேயும் தடவிட்டு அப்படி எடுத்து வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போலயே நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா வெண்டைக்காயுமே அதே மாதிரி அழகாக இது பண்ணி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மெயின் பார்த்திங்கன்னா அந்த பொடியும் உப்பும் நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த மாதிரி தடவி நல்லா உள்ளே ஃபுல்லாக நல்லா தடவி விட்டு வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இந்த மாதிரி கீறி அழகாக மசாலா தடவி அழகாக இந்த மாதிரி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு மசாலா பிடிக்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுக்கு பிடிக்கிறதை நாங்கள் ட்ரை பண்ணி பார்ப்போம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எல்லாத்தையும் தடவி எடுத்து வச்சாச்சு. செம்மையாக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சிடலாம். அடுப்பு சட்டி சூடு ஏறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் விட்டுக்கிறோம். நல்லெண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வெண்டைக்காய் எடுத்து போடுறோம். கூட இன்னும் 2 வெண்டைக்காய் எடுத்து போடுறோம். நல்லா நல்லா இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு நல்லா நம்ம பொரிச்சு எடுக்கிறோமோ அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நீங்கள் வேகங்குள்ளேயே எடுத்துட்டிங்கன்னா வத வதன்னு தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் வேக விட்டதுக்கப்புறம் திருப்புங்க, இல்லைன்னா எல்லா பொடிகளும் எண்ணெயிலேயே வந்துடும். நல்லா அது நல்லா ஃப்ரை ஆகி நல்லா ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வேக விடணும்.
அசல் பார்த்தீங்கன்னா வத்தல் மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். காரம் உப்பு எல்லாம் பிடிச்சி செம்மையாக இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம வச்சுருக்க எல்லா வெண்டைக்காயும் அதே போல் எல்லாத்தையும் போட்டுடலாம். அழகாக ஒன் பை ஒன்னாக இப்படி போட்டு எண்ணெயிலே இப்படி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இப்போ பாருங்கள், எண்ணெயில் இதாகிட்டுருக்கு, வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா வேகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். லைட்டாக அப்படியே கரண்டியை வச்சு லைட்டாக பிரட்டி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இப்போ வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீங்களே பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் அழகாக எடுத்து அப்படியே எண்ணெய் ஃபில்ட்ரு பண்ணுறதுல வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வடிகட்டில் வச்சு எண்ணெய் கொஞ்சம் நேரம் ப்ளோ ஆகிட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஒரு தட்டில் வச்சு, இந்த மாதிரி தட்டில் வச்சு மிளகாத்தூள் தூவி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவைன்னா மிளகாத்தூள் தூவிக்கிங்க, தேவையில்லைன்னா விட்டுருங்க. அப்படி எடுத்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் thamim lovely. இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பிடிச்சிருந்தா சாப்பிட்டு பாருங்கள். Thank you.